புன்னகையே போதுமடி, பூக்கள் கூட தேவையில்லை. கன்னக்குழி அழகிலே தப்பித்து போனதாரும் இல்லை.
ஹாய் ஃப்ரெண்ட், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா வெயிட் லாஸ் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி நான் வந்து 77லேருந்து 55 வந்தேன்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன், ஈஸியாக சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். Welcome back to my YouTube channel Yashodha Athvik YouTube channel. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ டயட்டுன்னு எல்லாம் நினச்சிருக்காங்க டஃப்னு. டயட்டுனா டஃப் இல்லை, அது வந்து நாங்கள் ஒரு கண்ட்ரோல் பண்ணுற விஷயம் தான் டயட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதான் டயட்டுன்னு சாப்பிடக்கூடாது எல்லாம் நினைக்கிறாங்க. சாப்பிடாமலாம் இருந்தால் டயட்டே பண்ண முடியாது. ஏன்னா ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் மெயின். ஏன்னா ப்ரோட்டீன் சாப்பிட்டா எங்களுக்கு வெயிட் லாஸ் சீக்கிரமாக பசி ஆகாது, அதுதான் மெயின். அதனால ப்ரோட்டீன் எல்லாம் அதிகமாக எடுத்துக்க சொல்கிறாங்க. அது ஓட்ஸ் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓட்ஸ் உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம், ஓட்ஸ்மா கஞ்சி ஓட்ஸ் கஞ்சி செஞ்சு சாப்பிட்லாம், ஸ்மூதி செஞ்சு சாப்பிட்லாம். ஸ்மூத்திலெல்லாம் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். பசி ஆகாது. நாங்கள் காலையில் 10 மணி சாப்பிட்டோம், நான் மத்தியானம் 1 மணிக்கு தான் பசி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து என்னன்னா, இப்போ வந்து நாங்கள் ஒரு கோல் வச்சுக்கணும் வெயிட் லாஸில். நாங்கள் இவ்வளோ கேஜி குறைக்கணும், இவ்வளோ இப்படி பண்ணணும். அப்புறமேட்டு எங்களை அப்போல்லாம் எல்லாம் கேலி பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா குண்டாக இருக்காங்க, அசிங்கமாக இருக்காங்க, நல்லா இல்லை. எங்கள் ரிலேஷனுங்க நிறைய பேர் அப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட். அதெல்லாம் யோசிச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அவங்கவுங்க ஒரு மைண்ட் அவங்க ஒரு மாதிரி, அவங்கவுங்க பாடி ஒரு மாதிரி இருக்கும். பட் அதுலேருந்து மீண்டு வந்து நாங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் மெயின். அதுக்கப்புறம் ஜங்க் ஃபுட் ப்ளீஸ் சாப்பிடாதீங்க, சுகர் சாப்பிடாதீங்க, மைதா சாப்பிடாதீங்க, ரைஸ் கம்மி பண்ணுங்க, அதுதான் மெயின். ராகி களி சாப்பிடுங்க, இது ராகி சேமியா சாப்பிடுங்க, கம்பு சாப்பிடுங்க, எல்லாமே ஹெல்த்தியான சாப்பிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு எனர்ஜியாக இருக்கும், சீக்கிரமாக பசி ஆகாது. நெக்ஸ்ட் ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுன்னு தோணும். அப்போ என்ன பண்ணுங்க தெரியுமா, எங்களெல்லாம் சொல்லியிருப்பாங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் குண்டா இருக்க அசிங்கம், அந்த யோசனை பண்ணாங்க. அந்த மைண்டில் வந்ததுமே நாங்கள் எங்களுக்கு சாப்பிடவே தோணாது. நாங்கள் வெயிட் லாஸ் பண்ணணும்னு தான் தோணும் ஃப்ரெண்ட். அது ஃபர்ஸ்ட் மைண்ட் வச்சு. அதுக்கப்புறமேட்டி சாப்பிட்டதுக்கு அப்புறமேட்டி நல்லா ஹாட் வாட்டர் குடிங்க, இல்லை சீரக தண்ணி குடிங்க. அந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுக்கு பிடிச்ச விஷயம் பண்ணுங்க. டீ காஃபி கொஞ்சம் கட் பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டி நல்லா ஹெல்த்தியாக சாப்பிட ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது உங்களுக்கே வந்துடும். ஹெல்த்தியாக சாப்பிட சாப்பிட நாங்கள் ஹெல்த்தியாக சாப்பிட்ருக்கோம் அப்படின்னு உங்களுக்கே தோணும். அதுக்கப்புறமேட்டு சீட்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க. சீட்ஸ் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டா அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கும் மேடம். முடியெல்லாம் கொட்டாது. அது சீட்ஸ் நல்லா சாப்பிடுங்க. நான் வந்து டயட்டில் தப்பு பண்ணது என்னன்னா, ப்ரோட்டீன் அதிகமாக எடுக்காமல் என்ன பண்ணிட்டேன், என் முடியெல்லாம் கொட்டிடுச்சு. அதுதான் மெயின். அதிகமாக நீங்கள் ப்ரோட்டீன் எடுங்க, அதுதான் மெயின் ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே ப்ரோட்டீன் சாப்பிட்டுட்டு இருந்தால் எங்கள் முடி கொட்டாது. முடிக்கு தேவைப்பட்டது கொஞ்சம் கேர் பண்ணுங்கள். டயட் பண்ணுறேன்னு என்னென்னமோ பண்ண போகாதீங்க. டயட் இல்லைன்னா கொஞ்சம் ரைஸ் சாப்பிட்டோமா அதோட கீரை பொரியல் அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. காலையில் ஸ்மூதி சாப்பிடுங்க, நைட்டு 2 சப்பாத்தி சாப்பிடுங்க. ஃபாஸ்ட்டாக குறைச்சி என்ன பண்ண, நாங்கள் எவ்வளோ மெதுவாக குறைக்கிறோமோ வெயிட்டு அவ்வளோ மெதுவாக ஏறும். நாங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக குறைவோமோ வெயிட் அப்படியே ஃபாஸ்ட்டாக ஏறும். அதுதான் மெயின் மேட்டர். என்னென்னா, ஏதாவது ஃபங்க்ஷன் வந்தால் சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். மற்ற நேரத்தில் கண்ட்ரோல் பண்ணணும். அந்த ஸ்வீட்டு அதெல்லாம் சாப்பிடவே கூடாது. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க ஃப்ரெண்ட், உங்கள் வெயிட்டு மெயின்டைன் ஆகும்.
வெயிட் லாஸ்னா main point exercise and work out, walking. Friends, உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அது பண்ணுங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எதுவும் பண்ணாதீங்க. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ ஃபஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. அதுக்கப்புறமேட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டு போங்க, அதுதான் நல்லது. ஃபர்ஸ்ட்டு வாக்கிங்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு 10 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுங்க. நெக்ஸ்ட் டைம் அது கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா பெனிஃபிட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் நாங்கள் டயட் பண்ண மட்டும் பெனிஃபிட் கிடைக்காது. எக்ஸசைஸ், வாக்கிங் எல்லாம் பண்ணும்போது இன்னும் நிறைய பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு வீக்கில் 1 kg குறைக்கலாம் ஃப்ரெண்ட். அதுதான் மெயின் கோலு. நான் வந்து குறைச்சிருக்கேன், அதனால தான் ஃப்ரெண்ட் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இந்த மாதிரியெல்லாம் ட்ரிக் எல்லாம் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபாஸ்டிங் பண்ணுங்க ஃப்ரெண்ட். மெயின் அதுதான் ஃபாஸ்டிங். ஏன்னா காலையில் நீங்கள் 10 மணிக்கு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக சாயங்காலம் 6 மணிக்கே உங்கள் சாப்பாடு விண்டோ எல்லாம் க்ளோஸ் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு சுடுதண்ணி குடிச்சிக்கலாம், அதுக்கப்புறம் தண்ணி குடிச்சிக்கலாம். நான் அதுதான் ஃப்ரெண்ட் குடிக்கிறேன், மட்டும் வேற எல்லாம் குடிக்க மாட்டேன். எனக்கு அவ்வளோ பிடிக்காது. நான் வந்து சுடு தண்ணி இல்லை பச்சை தண்ணி கூட குடிப்பேன், அப்பப்போ சுடு தண்ணியும் குடிப்பேன் ஃப்ரெண்ட். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அது பண்ணுங்க. காலையில் எழுந்திரிச்சு இப்போ உங்கள் ஒரு 7 o'clock எந்திரிக்கணும், 6 o'clock எந்திரிங்க. 6 o'clock எழுந்து வாக் பண்ணுங்க, நல்லா பிரிஸ்காக வாக் பண்ணுங்க. இல்லை அதோட 30 மினிட்ஸ் வாக் பண்ணுங்க, 30 மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் இல்லை. கஷ்டம் நினச்சா எல்லாமே கஷ்டம் தான், ஈஸி நினச்சா எல்லாமே ஈஸி. இந்த ட்ரை பண்ணி பாருங்க, வெயிட் லாஸ் ரொம்ப ஈஸியாக நடக்கும், நல்லா நடக்கும். உங்களுக்கும் வெயிட் ஈஸியாக குறைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எப்படி வெயிட் லாஸ் பண்ண நினச்சேன்னா, என் தம்பி பெரிய பையன் பிறந்துட்டான். அதுக்கப்புறமேட்டி லாக்டவுன் வந்துச்சு ஃப்ரெண்ட். அந்த டைமில் என்னன்னா நிறைய சாப்பிட்டு உடம்பு பெரிய பையன் பிறந்து 1 இயர் ஆயிடுச்சு. அப்போ வந்து லாக்டவுன் வந்துருச்சு ஃப்ரெண்ட். அந்த டைம்ல என்னன்னா வெயிட் லாஸ் அப்படிலாம் தெரியல எனக்கு. ஃபர்ஸ்ட் வெயிட் லாஸ் பண்ணணும்னு எதுவுமே யோசனை இல்லை. அதுக்கப்புறமேட்டு என்னாச்சு, எனக்கு பிசிஓடி ப்ராப்ளம் இருந்தது. நான் பீரியட்ஸே கரெக்டாக ஆக மாட்டேன். 3 months, 4 months, 5 months அந்த மாதிரி தான் ஆகிட்டு இருப்பேன். அதுக்கப்புறமேட்டு ஒரு டைம் டாக்டர் கிட்ட போய் பார்த்ததுக்கப்புறம் டாக்டர் சொன்னாங்க, நீ வந்து வெயிட் குறைக்கணுமா, அப்போ தான் உனக்கு பீரியட்ஸ் கரெக்டாகும், உனக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கரெக்டாகும், இல்லை இந்த வயசுல உனக்கு பிபி சுகர் எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் எனக்கு பயமாகி நான் ஹாஸ்பிட்டலில் அழுந்துட்டு என்ன பண்ணாலும் வெயிட் லாஸே ஆக மாட்டேங்குது, எப்படி பண்ணுறதுன்னே தெரியல அப்படின்னு சொன்னேன். அதுக்கு டாக்டர் சொன்னாங்க, நீ வந்து நல்லா சாப்பிடு, அதுக்கப்புறமேட்டி வாக்கிங் பண்ணு, வெயிட்டு குறைஞ்சனா உனக்கு இதெல்லாம் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட். அதுக்கப்புறம் யோசனை பண்ணி பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு வந்துட்டு காலையிலேருந்து வாக்கிங் ஃபஸ்ட்டு கஷ்டமாக தான் இருக்கும், அது பழக பழக ஈஸியாயிரும். ஃபஸ்ட்டு போனேன் 77 kg இருந்தேன் ஃப்ரெண்ட். கேஜி வந்து 1 வீக்கில் 2 kg குறைஞ்சு. அது என்னன்னா எங்களோட பாடியில் வாட்டர் லெவல் இருக்குல்ல, அதுதான் குறையும் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட் டைம் தான் எங்களோட ஃபேட்டு குறைய ஆரம்பிக்கும், கொழுப்பு தான் குறைய ஆரம்பிக்கும். என்னன்னா நாங்கள் வந்து ஃபாஸ்டிங் பண்ணப்ப இப்போ நாங்கள் பசியோடு இருப்போம்ல ஃப்ரெண்ட், அப்போ தான் எங்கள் கொழுப்பை அது வந்து ஃபேட்டாக மாற்றி எங்களுக்கு எனர்ஜியாக கொடுக்கும். அதுதான் மெயின் ஃபாஸ்டிங்கில். நாங்கள் இப்போ ஒரு மிஷின் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு எப்போ பார்த்தாலும் வேலையே கொடுத்துட்டு இருந்தா மிஷின் கெட்டு போயிடும். அதுக்கு தவிர கொஞ்ச நேரம் அதுக்கு ஃப்ரீயாக விடணும். இப்போ 6 மணி மட்டும் சாப்பிட்டோமா, அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. அப்போ எங்கள் மிஷின் நல்லா ஒர்க் ஆகும். அப்போ நல்லா எங்களுக்கு ஜீரணம் டைஜஷன் ஆகி நல்லா ஈஸியாக மோஷன் போவீங்க. அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் பாருங்க சீக்கிரமாக குறையும். அதுதான் மெயின் ஃப்ரெண்ட் ஃபாஸ்டிங்னா அதுதான். நான் வந்து ஃபாஸ்டிங் தான் அதிகமாக பண்ணேன் ஃப்ரெண்ட். அதுதான் எனக்கு மெயின் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கே காரணம். And diet and exercise. Next எனக்கு எப்போ ஃப்ரீயாக கிடைக்குமோ அப்போல்லாம் வாக் பண்ணுவேன், வாக் பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்கு ஹார்ட் குடிச்சிட்டே இருப்பேன். ஒரு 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 வெறி மாதிரி வெயிட் லாஸ் பண்ணி தான் ஆகணும், பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருப்பேன். அப்படியே தான் பண்ணுவேன்.
அந்த வெயிட் லாஸ் பண்ணது எல்லாரும் கேட்டாங்க, எப்படி குறைச்ச, எப்படி குறைச்சேன்னு. அப்பெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட். அந்த ஹாப்பி சொல்லவே வார்த்தை இல்லை. அந்த மாதிரி வெயிட், அந்த மாதிரி ஹாப்பி சந்தோஷம். அதான் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, எப்படி குறைச்சேன், எப்படி குறைச்சேன். எல்லாம் அவங்க கேட்குறாங்க, நான் எப்படி குறைக்கிறது அப்படின்னு அப்போ நாங்கள் 4 பேத்துக்கு சொல்லி தரோன்னு சொல்லி இன்னும் ஹாப்பி ஆயிடுச்சு. அதுதான் ஃப்ரெண்ட், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் ஒரு மைண்டில் கோல் வச்சுக்கோங்க, நான் வெயிட் லாஸ் பண்ணி தான் ஆகணும், நல்லா வெயிட் குறைச்சி நானும் ஹாப்பியாக இருக்கணும். அப்போ அதெல்லாம் வேண்டாம். ஒரு ட்ரெஸ் கடைக்கு போனாவே குண்டா இருந்தால் ட்ரெஸ்ஸே கிடைக்காது. இப்போ நல்லா டிசைன் எல்லாம் எக்ஸல் தான் வச்சிருப்பாங்க, எல்லாம் வச்சிருப்பாங்க. நல்லா பெரிய சைஸ்ல ட்ரெஸ்ஸே இருக்காது. அது ஒரு மெயின் மேட்டர். அதுக்கப்புறமா இந்த ட்ரெஸ் ஆசையாக வாங்க போனாலும் எங்களுக்கு அசிங்கமாக தெரியும், இதான் நல்லாவே இருக்காது. இதெல்லாம் நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நீங்களும் இப்படி யாராச்சும் இருந்தால் இந்த வீடியோ பாருங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி டயட் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வெயிட் வந்து எடுத்ததுமே குறையாது ஃப்ரெண்ட், அது வந்து கண்டினியூ பண்ணிட்டே இருக்கணும், அதுதான் மெயின். இப்போ 1 வீக்லேயே வெயிட் லாஸ் பண்ண முடியாது. இது ஒரு 3 மந்த்ஸ் ஆவது நீங்கள் கண்டினியூஸாக பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு ஒரு 10 kg 5 kg ஆச்சும் குறையும். பட் நீங்கள் 1 வீக் பண்ணிட்டு அடுத்த வீக் டயர்ட் ஆச்சு நல்லா சாப்பிட்டுட்டு என்ன மறுபடியும் வெயிட் குறையவே சான்ஸே கிடையாது. அதை வந்து மெயின்ட வந்து கண்ட்ரோல் பண்ணணும் மெயின். அதுக்காக ஃபுட்டு கண்ட்ரோல் பண்ணணும், வாய் கண்ட்ரோல் பண்ணணும் மெயின், அதுதான் மேட்டர். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, அப்படியே ஒர்க் அவுட் பண்ணுங்க. இப்போ ஏதாச்சும் ஒரு நாள் சாப்பிடுன்னு சொன்னால் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட். அதுக்கப்புறமேட்டி அது குடிச்சா வெயிட் லாஸ் ஆகும், இது குடி, அதெல்லாம் சுத்தம் பொய் ஃப்ரெண்ட். எது குடிச்சாலும் வெயிட் லாஸ் ஆகாது. நாங்கள் வந்து எஃபர்ட் போடணும், அப்பதான் எல்லாம் குடிச்சாலும் எஃபர்ட் போட்டால் தான் வெயிட் லாஸே ஆகும். அந்த மாதிரி எதுக்கு சும்மா தேவையில்லாம காசு பணம் செலவு பண்ணாதீங்க. வீட்டில் இருக்கிறத வச்சு வெயிட் லாஸ் பண்ணுங்க, நல்லா. இந்த வெயிட் லாஸ் பண்ணும்போது 5 கோல் வச்சுக்கோங்க friend. First fasting, next goal, next diet and exercise, ಆಮೇಲೆ நெக்ஸ்ட் ஃபுட் ரொட்டீன். 5 பாயிண்ட் வச்சுக்கிட்டா நீங்கள் ஈஸியாக வெயிட் லாஸ் பண்ணிக்கலாம். ஒரு புக்கில் எழுதி வச்சுக்கோங்க, நான் இன்னைக்கு சாப்பிட்றேன், இது சாப்பிட போகிறேன், நெக்ஸ்ட்டு நாங்கள் நாளைக்கு என்ன செய்ய போகிறோன்னு இன்றைக்கே மைண்டில் வச்சுக்கோங்க. ஆனால் அப்போ டக்குன்னு எதுவுமே செய்ய முடியாது. வெயிட் லாஸ் பண்ணணும்னா நாளைக்கு அதை சாப்பிட்றோம், அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டா தான் ஈஸியாக செஞ்சு சாப்பிட முடியும். நாளைக்கு செய்யணும் டக்குன்னு எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் நாளைக்கு செய்கிறீங்களா, அது மட்டும் அது இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு நாளைக்கு செய்யுங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக வெயிட் லாஸ் ஆகும். நெக்ஸ்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye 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 friends. <laughs>